Hi friends, welcome to Yashikar. Serial முடிஞ்ச கையோட நியூ ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிருக்காங்க நம்மளோட சாந்தினி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து வானத்தை போல சீரியலில் ரொம்பவே ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டர் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நெகட்டிவாக என்ட்ரி ஆனாங்க, அப்புறம் பாசிட்டிவ் ஆனாங்க, மறுபடியும் நெகட்டிவ் ஆனாங்க. இப்போ எண்டில் முடியும் போது மறுபடியும் பாசிட்டிவாக மாறிட்டாங்க. சாந்தினி வானத்தை போல அப்படிங்கிற சீரியலில் பொன்னி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சீரியல் வர வாரமே வந்து என் எண்டாக போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதோட லாஸ்ட் டே ஷூட்டுமே முடிஞ்சிருச்சு. அந்த ஷூட்டிங் முடிஞ்ச கையோடவே my new project அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. In Zee Tamil as Karthigai Deepam Aishwarya அப்படின்னு சொல்லி கார்த்திகை தீபம் சீரியலில் ஐஸ்வர்யா அப்படிங்கிற கேரக்டர் வந்து பண்ண போகிறாங்க போல இருக்கு. உங்களுக்கு ஐஸ்வர்யா அப்படின்ற கேரக்டர் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். எஸ், கார்த்திகை தீபம் சீரியல்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஐஸ்வர்யான்றது வந்து நம்ம கார்த்திகோட அண்ணியோட கேரக்டர். அப்போது அண்ணி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுறாங்க போல இருக்கு. இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சீக்கிரமாகவே கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து வரப்போகுது. ஆல்ரெடி ஐஸ்வர்யா கேரக்டர் வந்து ரொம்பவே நெகட்டிவான ஒரு கேரக்டர் தான். அவங்களோட கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இவங்க பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக பயங்கரமான ஒரு வில்லி தான். ஆல்ரெடி பொன்னி சீரியலில் கலக்கிட்டு இருந்திருக்காங்க. இனி அப்கமிங்கில் கார்த்திகை தீபம் சீரியலில் ஐஸ்வர்யா கேரக்டரில் கலக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். எதுக்காக ஐஸ்வர்யா அவங்க சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்றத பற்றி தெரியலை. அந்த அப்டேட் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இனி ஐஸ்வர்யா கேரக்டரில் நம்மளோட சாந்தினி தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.